கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கர்த்தர் கிருபையாய் இந்த புதிய நாளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். உங்கள் யாவரையும் இந்த காணொளி வாயிலாக சந்தித்து தினம் ஒரு வேத தியானம் என்கிற இந்த நிகழ்ச்சியிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள தேவன் பாராட்டின அளவில்லாத கிருபையை நினைத்து ஆண்டவரை துதிக்கிறேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட நாம் இந்த நாளுக்கான வேத பகுதியை தியானம் செய்ய இருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேச காத்திருப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடு கூட இடைப்படுவாராக. சங்கீதம் 101ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர், என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடே நடந்து கொள்ளுவேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன். இந்த மாயையான இந்த உலகிலே ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த வசனத்துல சொல்லுகிறபடியே ஒவ்வொரு நாளும் உத்தமமாய் நடக்க வேண்டும், உத்தமமாக வாழ வேண்டும். நாம் ஆதியாகமத்திலே ஒரு பரிசுத்தவானை நாம் குறித்து தியானிப்போமானால் அவருடைய பெயர் நோவா. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே அவரை குறித்து சொல்லுகிறது வேத வாக்கியம். நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார். அன்பான தேவ பிள்ளைகளே, நோவா தன்னுடைய காலத்தில் இருந்த மனிதர்களுக்குள்ளே, ஏனென்றால் நோவா கிட்டத்தட்ட அந்த ஜல பிரளயம் வருவதற்கு முன்பாக 120 வருடம் கர்த்தருடைய வார்த்தைகளை பிரசங்கித்தார். ஆனாலும் எவரும் மனம் திரும்பாத அந்த சூழ்நிலையிலே, அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாத அந்த சூழ்நிலையிலே நோவா அப்படிப்பட்ட அந்த பாவம் நிறைந்த அநியாயம் நிறைந்த அந்த உலக மக்கள் மத்தியிலே தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நோவா உத்தமமாய் நடந்தார். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நாம் பார்க்கும் பொழுது ஒருவரை பார்த்து ஒருவர் கெட்டு போகிறார்கள். அவர்கள் எல்லாரும் இப்படி நடக்கிறார்களே, இவர்கள் எல்லாரும் இப்படி செய்கிறார்களே, ஊழியர்கள் செய்கிறார்களே, விசுவாசிகள், சக விசுவாசிகள், சகோதரிகள், சகோதரர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்களே என்று சொல்லி மற்ற புறஜாதியார், ஆண்டவரை குறித்து அறியாதவர்கள், அவர்கள் தாறுமாறாக நடந்து கோணலாக நடந்து நன்றாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி துணிகரமாக பாவ வழிகளிலே கோணலான வழிகளிலே நடக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் நோவாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தார். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அன்பான விசுவாச பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்தில் எத்தனை நாட்கள் வாழப்போகிறோம் என்பது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. நம்முடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. புல்லை போல வாடி போகிற, காய்ந்து போகிற ஒரு வாழ்க்கை, பூவை போல உலர்ந்து போகிற ஒரு வாழ்க்கை, நிலையில்லாத ஒரு வாழ்க்கை, நிலைத்திருப்போம் என்கிற உறுதிப்பாடு யாருக்குமே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த உலக வாழ்வில், இந்த மாயையான இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் வாழ்கிற நம்ம கிராமத்துல, நாம் வசிக்கிற இடத்துல இருக்கிற ஜனங்கள் மத்தியில எல்லாரும் இருக்கும் பொழுது நம்ம மட்டும் என்ன தனியா அப்படின்னு சொல்லி நாம் நினைக்காதபடி, ஆண்டவருக்காக நான் உத்தமமாய் நடப்பேன், உத்தமமான வழியிலே நடப்பேன் என்கிற தீர்மானம் எடுப்போம். நோவா தேவனோடு வாழ்ந்ததைப் போல ஒவ்வொரு நாளும் அந்த உத்தம வழியிலே நடக்க, உத்தம வழியிலே நிதானமாய் விவேகமாய் நடக்க எனக்கு நீர் உதவி செய்யும். அன்பான விசுவாச பிள்ளைகளே, ஒருவேளை நாம் ஏனோ தானவென்று ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டு பயமில்லாமல் நடப்போமானால் இந்த நாளிலே தீர்மானிப்போம், ஆண்டவரே உத்தமமாய் ஒவ்வொரு நாளும் நடப்பேன். வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் அதிகமாய் தியானிக்க வேண்டியிருக்கிறது. ஒருவேளை இந்த உலகம் பாவத்திலே சென்று கொண்டிருக்கிறது, வாலிபர்கள் தங்களுடைய மனம் போன போக்கிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். பாவத்திற்கு பின்னாடி வாலிபர்கள் இச்சைகளுக்கு பின்னாக, ஆபாச காரியங்களுக்கு பின்னாக ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்ற ஒரு தீர்மானம் எடுங்கள். நிச்சயமாக உத்தமமாய் நடக்க. ஏனென்றால் நோவா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் நடக்கிற சம்பவத்தை போல அன்றைக்கும் மனிதர்கள் மிகவும் கேடுபாடாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், மாறுபாடாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், தங்களுடைய மனம் போன போக்கிலே ஜீவித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் மத்தியில் நோவா ஆண்டவருக்காக இருந்தார். ஆகையால் தான் நோவாவும் அவருடைய குடும்பமும் பேழைக்குள் காக்கப்பட்டார்கள். நாமும் கூட இந்த ரட்சிப்பின் பேழைக்குள் காக்கப்பட வேண்டுமானால் ஒவ்வொரு நாளும் உத்தமமாய் நடக்க தீர்மானிப்போம். வேதாகமத்தில் இன்னொரு மனிதனை குறித்து கூட வேதம் சொல்லுகிறது. காலேபை குறித்து எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காலேப் உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றினார். அன்பான விசுவாச பிள்ளைகளே, தினமும் நாம் உத்தமமான வழியில நடப்போம், உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றுவோம். உத்தமனுக்கு ஆண்டவர் துணையாய் இருப்பார்.
அன்பான விசுவாசிகளை, ஒருவேளை எல்லாரும் தப்பான வழியிலே தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கலாம். நான் மட்டும் என்ன தனியா ஸ்பெஷலா என்று சொல்லி நினைக்கலாம். ஆம், அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள், நீங்கள் விசேஷித்தவர்கள், நீங்கள் வித்தியாசமானவர்கள். ஆண்டவர் உங்களை இந்த உலகத்திலிருந்து அவருக்காக பிரித்தெடுத்திருக்கிறார். ஆகையால் அன்பான விசுவாசிகளே, ஒவ்வொரு நாளும் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றுவோம், உத்தமமாய் நடப்போம், விவேகமாய் நடப்போம். தேவாவியானவர் தாமே இந்த மாயையான இந்த உலகிலே உத்தமமாய் விவேகமாய் நடப்பதற்கு அவர் நமக்கு அருள் புரிவார், நமக்கு துணையாய் இருப்பார். நம்மை உத்தம வழியிலே அவர் நிச்சயமாய் நம்மை நடத்துவார். தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நாம் ஒரு தீர்மானத்தோடு கூட ஆண்டவருக்காக நிற்கும் பொழுது அந்த உத்தமத்தில் நடக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். காலேப் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றினார். ஆகையால் அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்தார். நாம் உத்தமமாய் நடப்போமானால் நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளின் மேல் இளைப்பாறுகிறார்கள். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றுவோம். உத்தமமான வழியிலே கர்த்தரை பின்பற்றி நடப்போம். இன்னும் நிறைய பக்தர்களை குறித்து நாம் வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது அவர்கள் வாழ்ந்த நாட்களிலே அவர்கள் வாழ்ந்த மனிதர்களுக்கு மத்தியிலே ஆண்டவரை உத்தமமாய் தேடினார்கள், உத்தமமாய் பின்பற்றினார்கள், உத்தமமாய் கர்த்தருக்காக வாழ்ந்தார்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு துணை செய்வார். உத்தமமாய் கர்த்தருக்காக வாழ்வோம். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த நல்ல அப்பா காலை வேளையிலும் கூட உம்முடைய சன்னிதானத்திலே உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்தீரே. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசின நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வழிகளிலே நாங்கள் உத்தமமாய் விவேகமாய் நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. நோவா, காலேப் இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை எங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திர திருஷ்டாந்தங்களாக வைத்திருக்கிறேன். அப்பா, அவர்கள் வாழ்ந்த நாட்களிலே வாழ்ந்த மனிதர்களுக்கு நடுவில் அவர்கள் உத்தமமாய் உம்மை பின்பற்றினதைப் போல, உத்தமமாய் வாழ்ந்ததைப் போல, நோவாவை போல நாங்கள் தேவனோடு வாழ உதவி செய்யும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் உத்தமமாய் உம்மை பின்பற்ற எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். நன்மையும் கிருபையும் உமது பிள்ளைகளை இந்த நாள் முழுவதும் தொடரட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.